கோவிச்சுக்காதுங்க இது ஆயுதங்கள் சொல்லுங்கிற இடம் சரியப்பா ஏப்பா சோப்போ போட்டுட்டு ஒரு பக்கம் சரட்டன் வரைச்சிட்டு அவன் பாட்டுக்கு போறான் அண்ணனுக்கு சங்கீதம் உசுறு பக்கத்து இந்த கடயில பாலாதர பாட்டு பாடடா انا கேட்டுட்டு இப்போ வந்துருവാறேன் ஏன்ப்பா நான் எப்போ கேக்குறது எப்போ வருது எப்போ எடுக்கிறது ஏன் தம்பி உனக்கு எங்கே தெரியுமா மெடுங்க انا உன்ன கழுத்து கிட்ட மட்டும் கட்டி வர்றும்போது கொஞ்சம் கையை எடுங்க வரவலன்னா எடுத்துறேன் இல்ல தலைய வா அவ என்ன வர்ட்டான் நான் அவங்க கிட்ட எடுத்துறேன் எனக்கு உன அவசரம் இல்ல நீ வேலைய பாரு வாடா கண்ணு சபை உன் புள்ளைய பாட்டியா நான் பாடி எடுத்தான் பாடு காக்கா போயிட்டான் அது என் தலையெழுத்து சாமி இப்படித்தான் அந்த தரதலை போய பாதில பாதில விட்டுட்டு போடுவான் நீதி வேலையை நான் பண்ண வேண்டியிருக்கு கத்திய கொடுறா ஏன் சாமி இப்படி ஆர்வ கோடாத பாதியில விட்டுட்டு போயிடறானே அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யுது பக்கத்து டீ கடையில இருக்கிற ரேடியா உடைச்சா எல்லாம் சரியா போயிடும் வேலையை பாடுறா வாங்க பாகவதரை இப்படி பாதியில விட்டுட்டு போயிடுவேன் நீதி உங்க அப்பா வந்து பண்ணுவா ஆமா நான் செல்ல செஞ்சு பாதியில விட்டுட்டு போயிட்டேன் நீதி நீ வந்து முடிக்கிற இந்த மூஞ்சியை எவ முடிச்சிருந்தேன்

கட்டிங்க பார்த்தே பொண்ணு கவலைப்படாதீங்க அசத்தி போடுற இந்த பொட்டியில் என்னங்க அத்தனை பாட்டு கே பி எஸ் பாட்டுனா எனக்கு கொள்ள ஆசைங்க கொஞ்சம் போடுறீங்களா போட்டு ஸ்டெப் கட்டிங் மட்டும் முட்டையை அடிச்சு விட்டாயா போடா வெளிய எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன் வரக்கூடாது பெரிய தொல்லை போச்சு சிந்தனை சிந்தனை కన్డిడుమే చిగాబి మాదలి షన్ మోగన సిందనాసే మనన్ని பாடி ராகத்துல ஒரு பாட்டு பாடுங்க வாங்க என்னங்க கல்யாணி ராகத்துல ஒரு பாட்டு பாடுங்க டேய் ஞான சூன்யம் இப்போ பாடுறதே கல்யாணி ராகம் தான் உனக்கு கச்சேரி கேட்க எங்கடா நேரம் பாபு காந்திங்கிறதுக்கெல்லாம் ஒரு சபா அதுல நீ ஒரு மெம்பர் ஒழுங்கா ஓடி போயிரு இல்லைன்னா மைக் எடுத்து அடிச்சு போடுவேன் போங்க போடா போடா காலி மைதானத்துல எல்லாம் என் கச்சேரி

பிடில் காரணம் இந்த பக்கமா அது இல்லைன்னா நம்ம கர்நாடக சங்கீதத்துக்கு பரமட்டா முழுக்க போட்டுட்டு அந்த கௌரி சங்கர் மாதிரி லேட் மியூசிக் பண்ணா தான் கச்சேரி எடுப்படும் அவங்ககிட்ட போய் நான் நிக்கிறதா என்ன பார்த்து சங்கீதம் கத்துக்கிட்டு குடிகாரனா இருந்தாலும் அந்த கௌரி சங்கருக்கு இவ்வளவு கச்சேரி புக் ஆகுதே அதுக்கு காரணம் என்னங்கறத யோசிச்சு பாத்தீங்களா கொடுப்பன கொடுப்பன இல்லடா குடிப்பினை குடிச்சிட்டு பாட ஆரம்பிச்சாலே சங்கர் வாயில சங்கீதம் தாண்டவமாடுது மாடுது ஆக என்னையும் குடிச்சிட்டு பாட சொல்றீங்களா அதுல தப்பே இல்லைன்னா கலைஞன்னு வெத்தலையே ஒண்ணு அப்பப்பா தண்ணியில இருக்கணும் இல்லைன்னா வாடி போயிடும் அவரு தான் கரெக்ட் நான் சரக்க கலர்ல கலந்து பூஜாவில வச்சுடுறேன் நீங்க பாடும் போது அப்பப்ப டம்ளர்ல ஊத்தி குடிங்க அப்புறம் பாருங்க அத்தனை சபாக்காரங்களும் தெரு தெருவா உங்களை தேடி அலைய போறாங்க நீங்க தேதி கொடுக்க முடியாம திண்டாட போறீங்க mm

படச்சு தருமடின்னு கேள்விப்பட்டிருக்கேன் அண்ணன் இன்னைக்கு வாங்கினார அப்பதான் பாத்தேன் நம்ம பாகுவதர் இந்த ஜென்மத்துல என்ன மறக்க முடியாது இப்ப போறானே வந்தா தெரியுது வந்துட்டேன்டா என்னடா சொன்னேன் கணத்துல சலக்கு கலந்துட்டா வாட வராது கசப்பு தெரியாது இவ்வளவு சின்ன வயசுல சங்கீத ஞானம் வரல உனக்கு சாராயம் ஞானம் அமோகமா வந்திருக்கு அய்யோ ரெண்டு ரவுண்டானா நிறுத்திட்டு பாட வேண்டியதுதானே ரெண்டு ரவுண்டுக்கு ஒரு பாட்ட கிடை வருது கை கூச்ச பாக்குதானே அது ஆரம்பிச்சா நிப்பாட்டவே முடியாது அடச்சி எல்லாரும் சேர்ந்து என்ன டீல் ஆவல விட்டீங்க போது இன்னும் தெரியல எனக்கு ஒரே தலவலி தலவலி நிக்கலனா மறுபடியும் ஒரு டம்ளர் அடிக்கணும் ஐடியா வா சொல்லு நீ ஐடியா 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 சொல்லுவேனே டேய் நில்லு நில்லா நில்லா ஓடாத ஓடாத நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே நாதர் முடி மேும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே நாதர் முடி மேக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே நீ யார்

சொல்லுங்க நாகராஜா பாட்டுல மயங்கி வந்தவனே போயிருப்பா இனிமே ஒவ்வொரு மேடையில் நான் புண்ணாக ஒரு ஆளி பாடுவேன் அப்பப்ப வர போகிற இப்ப போயிருப்பா போராஜா போமா போராஜா போல போ போம்மா போ நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க நான் போய் சாமி கும்பிட்டு நாகாத்தம்மன் கோயில போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துறேன் இனிமே பானைக்குள்ள பாம்பு போகாம பாத்துக்கணும் வாங்கப்பா நல்லா படம் எடுக்கிறது வாங்க பயமா இருக்கு என்ன நேசா வா டேய் வாடா இந்த வாடக பாம்பு விஷயம் உனக்கு எனக்கும் தான் தெரியும் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது கச்சேரிக்கு ஐம்பது ரூபா வாங்கிக்க சரியாக ஒம்பது மணிக்கு பாம்பை விடு போடா